வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நாம் பார்த்தோம்னா நம்ம பண்ணையோட அப்டேட் தான் பார்க்க போகிறோங்க. நாமளும் நம்ம பண்ணைக்காக வளர்ப்பு குட்டி வாங்கியிருக்கிறோங்க. இப்போ குட்டி வாங்கி பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. மூணு வாரம் ஆயிடுச்சு. ஒரு குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் விலைக்கு வாங்கியிருக்கிறோங்க. வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா குட்டியோட விலை அதிகங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா குட்டி வளர்ப்பு அதிகமாக இல்லைங்க. வரத்தே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அதிகமாக இருந்துச்சு. குட்டி கம்மியாக தான் இருந்துச்சு. வளர்ப்பு வர குட்டி வளர்ப்பு குட்டிலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடுதலாக ரேட்டு கொடுத்து வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ நம்ம குட்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோளத்தட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். சோளத்தட்டு, இந்த நேப்பியர் இது மாதிரி தான் நறுக்கி கொடுத்துட்ருக்கோங்க. மதியம் ஒரு வேளைக்கு மட்டும்தான் கடலக்கொடி கொடுத்துட்ருக்குங்க. கடலக்கொடினா இது கொஞ்சம் காஞ்சதாக வச்சு கொடுத்துட்ருக்கோம். சாயங்காலம் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கலப்பு தீவனம் கொடுத்துட்ருக்கோங்க. கலப்பு தீவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இந்த தானியம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலந்துருக்கு இல்லைங்களா, அதுதான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா கிலோ முப்பது ரூபா வருதுங்க. மூட்டை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா வருது. அதை தான் நம்ம கொடுத்துட்ருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரலெலாம் எதுவும் போடலைங்க அதிகமாக. இதுதான் ஃபஸ்ட்டு பேட்சுங்கிறதுனால பரலெலாம் எதுவும் போடலை. கீழே தான் குட்டியை வளர்த்திட்டு இருக்கிறோம். இந்த குட்டி வளர்ப்பு எப்படி இருக்குது பார்த்துட்டு இதனுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த பேட்ச் ஒரு இருபது குட்டி ஒரு முப்பது குட்டி வாங்கலாம் அப்படின்னு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வாங்கியிருக்கிறோங்க. நம்ம தரையில் தான் வளர்த்திட்டு இருக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இதுதான் ஃபஸ்ட்டு பேட்ச் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நாம் நிறையா வீடியோ போட்டு அனுபவங்கள்லாம் நிறையா கேட்டு தான் நம்ம போட்டுக்கிட்டுருக்கோம். பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு குட்டி நாலு குட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொடி குட்டியாக இருக்குதுங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோ, பதினோரு கிலோ, பதிமூணு கிலோ இது மாதிரி வருங்க. அந்த கருப்பு குட்டி ஒன்று இருக்குது பார்த்திங்கன்னா, கருப்பு வெள்ளையும், அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டிலே இருந்தது. அதை கணக்கு பண்ணி தான் ஒரு பதினஞ்சா இருக்குதுங்க. அதோட சேர்த்தி பதினஞ்சு. அதை நம்ம வாங்கலை, நம்ம ஆட்டிலே இருக்கிறத பிடிச்சி நம்ம இதில் பட்டியலாக விட்டுட்டோம். பாருங்கள், இது மாதிரி தரையில் தான் நம்ம வளர்த்திட்டு இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து பார்த்திங்கன்னா மண் கொட்டி அடிச்சு விட்டு தான் நம்ம இப்போ போட்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுனாச்சும் நம்ம அப்டேட் பண்ணணுமா, இது நீங்கள் அப்படி பண்ணலாம் நல்லாயிருக்கும், இது மாதிரி வச்சுருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் பார்த்திங்கன்னா வெளியே குட்டி விட்டு தான் நம்ம தீவனம் போட்டிருக்கோம். குட்டி வெளியில் வந்த அப்போ தான் நம்ம உள்ளெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி விட்டுறோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக தான் வச்சுருக்கோம்.